பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 19, இறை வார்த்தை 13. சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும், உற்சாகத்தோடும் அமைதியோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக உம்மையே கல்வாரி பலியில் தகன பலியாக ஒப்பு கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினாலும் திரு உடலினாலும் எங்களை மீட்டு ரட்சித்தவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய நண்பர்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். நல்ல ஒரு தாய் தகப்பனை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உடல் உள்ளம் எல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக மக்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீரே. உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்கின்றீரே. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களை சாட்சியாக நிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். இக்கட்டான நிலைமையிலே வான தூதர்களை அனுப்பி எங்களை தைரியப்படுத்தி திடப்படுத்தி இருக்கின்றீர். நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். அநேக சிறு பிள்ளைகளை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கின்றோம். புதியதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கின்றோம். வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படிக்கக்கூடிய பருவத்திலே பள்ளிக்கூடங்களில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சிறு குழந்தைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். சிறு குழந்தைகள் மீது கைகளை வைத்து வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்கள் விசுவாசத்தோடு உம்மிடம் அழைத்து வந்ததை போல ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கின்றேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு கத்தோலிக்க குடும்பங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது மற்ற கடவுளை வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஏனென்றால் நீர் எல்லோருக்கும் மீட்பை கொடுத்து இருக்கின்றீர். எல்லா மக்களையும் மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவே மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்தீரே, அதை நிறைவேற்றி முடித்தீரே சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் சிறு குழந்தைகளை தொடுவீராக. குறிப்பாக கேன்சர் ஆஸ்பத்திரிகளிலே சிறு குழந்தைகள் அநேக பேர் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிள்ளைகள் கேன்சர் நோயினால் வேதனையோடு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அநேக குழந்தைகள் கண் பார்வையற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். காது கேட்க முடியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அநாதை இல்லங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, மனநிலை பாதிக்கப்பட்ட இடத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் அனைவரையும் ஒரு திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொட வேண்டுமாயும், என் ஆண்டவர் அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் நலம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. மத்தேயு 14:14 வாசிக்கின்றோம், உடல் நலமின்றி இருப்பவர்களை நீர் குணமாக்கினீர், உம்மிடம் கொண்டு வந்த பிள்ளைகள் அனைவரையும் குணமாக்கினீரே. அதே போல் இந்த நாளிலே எல்லா பிள்ளைகளையும் குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களையும் குணமாக்கி அவர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரும் பாடுபட்ட ஒரு பெண் உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு என் ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நான் நலம் அடைவேன் என்று சொல்லி மத்தேயு 9:21 சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவ்வாறு சொல்லி நலம் அடைந்தாரே. அதே போல் இந்த நாளிலே எங்களோடு இணைந்து நான் இப்பொழுது என் ஆண்டவருடைய பெயரை சொல்லி நான் ஜெபிப்பேன். என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னை திடப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னை வாழ வைப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நோய்கள் குணமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு குழந்தைகளையும் நலம் அடையச் செய்து அவர்களுடைய தாய் தகப்பனோடு மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, படுத்த படுக்கையால் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
ஆண்டவரே, அவர்களை நீர் தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவரை போற்றி புகழ்வதை பார்க்க முடியும் சுவாமி. வான தூதர்களோடு இணைந்து அவர்கள் உம்மை சோத்தரிக்கும் பொழுது என் ஆண்டவர் நீர் மகிழ்ச்சி கொள்வீர் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, குடிவெறிக்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே அநேக பாவ பழக்க வழக்கங்களை செய்து பாவத்திலே யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பாவங்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்கள் ஆக. என் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கக்கூடியவர்களாக மாறி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை தேடி வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை தருவேன் என்றே சொன்னீரே. இதோ இந்த நாளிலே இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கின்றோம். இயேசு என்கின்ற பெயரை சொல்லி மன்றாடுகின்றோம். அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. சோர்வுற்று இருக்கக்கூடிய குடும்பங்கள் பலன் அடைவார்களாக. தாகத்தோடு இருப்பவர்கள் தாகத்தை தீர்க்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருவார்களாக. பசியோடு இருக்கிறவர்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரங்களில் இருந்து மட்டுமே எங்களால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலே வெற்றியை கொடுப்பீராக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். குறிப்பாக கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விளைவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உடல் நலமற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள் உமது மகனை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலும் சரி, உம்மிடம் பரிந்துரை கேட்கக்கூடிய நேரத்திலும் சரி, அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.